நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ரமேஷ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கல்வி என்பது காலத்தின் கட்டாயம். அதே போல ஒழுக்கம் மிக மிக அவசியம். ஒரு காலத்துல படிப்பு என்பது ஊருக்கு 4 பேர் அப்படித்தான் இருப்பாங்க. இன்னைக்கு நமது அரசாங்கத்தின் முயற்சி, மக்களிடையே ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வு காரணமா எல்லாரும் தங்களுடைய பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அரசாங்க கல்வி நிறுவனங்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள்னு இன்று போட்டி போட்டுக்கிட்டு கல்வியை வழங்கி வருகின்றன. இதுல கல்வி ஒரு வியாபாரமாகி போனதும் வருத்தமான செய்தி தான். ஆனாலும் ஏத்துக்குப்போம். ஏன்னா எதையாவது ஒன்றை இழந்தா தான் இன்னொன்று கிடைக்கும். அதற்காக வாழ்க்கையின் அடிப்படையான கல்வியை போதிக்கிறேன்னு அதில் ஏகத்துக்கு காசு பார்க்குறவங்கள தடுத்து நிறுத்தத்தான் அரசாங்கம் இருக்கு. அரசு கல்வி நிறுவனங்களும் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தின் தலைமையாசிரியர் நீங்க. உங்களுக்கு தெரியாததில்லை, உலக அளவில் கல்வியின் மெக்கா என்று அழைக்கப்படுவது ஃபின்லாந்து நாடு தான். அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார ரீதியில் எவ்வளவு மேம்பட்டிருந்தாலும் கல்வியில ஃபின்லாந்து நாட்டு கூட இவர்களால போட்டி போட முடியலன்னு தான் சொல்லணும். OECD, organisation for economic cooperation and development, பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான அமைப்பு என்பது வளர்ச்சி அடைந்த நாடுகளின் கூட்டமைப்பு. இதன் சார்பில் தங்கள் நாட்டு மக்களின், குறிப்பா மாணவர்களின் கல்வி திறன் பற்றிய ஆய்வை அப்பப்போ நடத்துவாங்களாம். ரமேஷ் சார், மற்ற நாடுகளும் விருப்பப்பட்டா இதுல சேர்ந்து நாம எந்த இடத்துல இருக்கிறோம், நமது நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆய்வில் மற்ற நாடுகள்லாம் பின்னாடி இருக்க ஃபின்லாந்து மட்டும் எப்பவும் முன்னாலேயே இருக்குதான். என்னதான் செய்யறாங்க ஃபின்லாந்து நாட்டில்? 7 வயசான குழந்தைகளைத்தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. நம்ம ஊரை போல பிளே ஸ்கூல், ப்ரீகேஜி, அப்புறம் எல்கேஜி, யூகேஜி, அதுக்கப்புறம் முதல் வகுப்பு மாதிரி 2.5-3 வயசுலேயே பெத்த பிள்ளைங்களை சிரமப்படுத்துறது இல்லை. உங்கள் பள்ளிக்கூடத்தில் நீங்கள் இப்படிலாம் சேர்க்கறதில்ல, செய்யறதில்ல. 5 வயசுல தான் முதல் வகுப்புக்கே அனுமதிப்பீங்க. 7 வயசுல சேர்ற ஃபின்லாந்து குழந்தை அடுத்த 3 வருஷத்துல ஓராண்டின் பாதி நாட்கள் தான் பள்ளிக்கூடம் போகுமா. மீதி நாட்கள் விடுமுறை தான், ஜாலி. பள்ளி செயல்படுற நேரமும் குறைவு தான். படிப்புக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை போல இசை, ஓவியம், விளையாட்டு மற்றும் ஆயக்கலைகள் 64க்கும் முக்கியத்துவம் உண்டு அவங்க பள்ளி பாடத்திட்டத்தில். பள்ளிக்கூடத்தில் படிக்க பிடிக்கலன்னா போய் ஓய்வு எடுத்துக்கலாம். 13 வயசு வரைக்கும் ரேங்கிங் கிடையாது. ரமேஷ் சார், படிக்கிறதுல போட்டி கிடையாது. சக மாணவர்களை போட்டியாளர்களா நினைக்கிற வேலையே கிடையாது. குறிப்பா ஹோம்ஒர்க், வீட்டு பாடம் கிடையாது. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் மருத்துவர் இருப்பாராம். மாணவர்களின் உடல் நிலையை தனிப்பட்ட முறையில் கவனிச்சுக்குவார் அவரு. ஒரு பள்ளிக்கூடத்தில் அதிகபட்சம் 600 பேர் தான் படிக்கலாம். ஃபின்லாந்து நாட்டில் தனியார் பள்ளிக்கூடமே கிடையாதான். டியூஷன் கலாச்சாரமே அங்கே கிடையாது. தேர்வுகளை அடிப்படையாக கொள்ளாத கல்வி முறை. ஆனாலும் உலகளாவிய கல்வி தேர்வுகளில் ஃபின்லாந்து மாணவர்கள் முதலிடம் பிடிக்கிறாங்க. என்ன காரணம்னு ஆராய்ந்த ஐநா சபை மகிழ்ச்சியா இருக்கும் குழந்தைகள் அறிவை ஆர்வத்துடன் சுவைக்கின்றனர்னு கண்டுபிடிச்சிருக்கு. மேல்நிலை வகுப்பில் சிறந்து விளங்கும் மாணவர்களில் இருந்து ஆசிரிய பணிக்கு மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. 5 வருஷம் உண்டு உறைவிடப் பள்ளியில் சேர்ந்து கடும் பயிற்சி எடுக்கணும். 6 மாத காலம் இராணுவ பயிற்சி, ஒரு வருடத்துக்கு வெவ்வேறு பள்ளிகளில் நேரடியா வகுப்பறையில் பயிற்சி. நாட்டின் சட்ட திட்டங்கள் பத்தி தெரிஞ்சிக்க தேசிய அமைப்புகளிடம் சான்றிதழ், தீயணைப்பு, தற்காப்பு, முதலுதவி செய்ய மருத்துவ சான்றிதழ்னு சுமார் 7 வருடங்கள் செலவிட்டுட்டு தான் ஆசிரியராக வர்றாங்க ஃபின்லாந்து நாட்டில். இப்படி வந்த ஆசிரியர்கள்ட்ட படித்த மாணவர் எப்படி இருப்பார்? நாமளும் வெளிநாட்டு மோகங்களுடன் இருக்கிறோம். நல்ல விஷயங்களில், நாட்டு நலனில் அக்கறையான விஷயங்களில் கவனம் செலுத்தி நாடும் வீடும் நல்லா இருந்தா மகிழ்ச்சி தானே? என்னங்க சார்? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.